வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சேப்பங்கிழங்கு தான். அது வந்து நல்லா கழுவிடுங்க. அதில் நிறைய மண் இருக்கும். நல்லா கழுவிட்டு இது மாதிரி குக்கரில் வச்சு 2 விசில் விடுங்க போதும். லைட்டாக அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை தனியாக கூட நீங்கள் பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதா இருந்தாலும் அது குத்தி வேகிற அளவுக்கு வெந்துருச்சான்னு பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிருவோம். இப்போ இதை கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சு உரித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கனால உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கே அடிக்கடி சாப்பிட்றோம் நம்ம. அதனால் இதையும் வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் இது மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்துட்டு அதை வந்து சின்ன கிழங்கு தான் நான் வாங்கினது, அதனால் 2ஆக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா அது சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாங்கினது ஃபுல்லாக சின்ன சின்ன கிழங்கு தான், அதனால் இது மாதிரி தான் இப்போ வாங்கினேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாய் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மிளகுத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சது சும்மா ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் போட்டிருக்கேன். போட்டு ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து அது அப்படியே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். நீங்கள் கடலை மாவு இருந்தால் போடுங்க, நல்லா சூப்பராக பைண்ட் ஆகும். நான் கடலை மாவு இல்லைன்ட்டு அரிசி மாவு போட்டேன். கடலை மாவு இருந்து போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா கலக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், நல்லா கலந்து விடுங்க. மெதுவாக விரலால் வச்சு அமுக்கிடாதீங்க, கிழங்கு நசுங்கிடாமல் அப்படியே வச்சு மெதுவாக பிரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா மட்டன் மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த பாருங்கள், அந்த ஈரத்துலேயே நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. அந்த வழுவழுப்புலேயே அந்த மசால் ஃபுல்லாக அதில் பைண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்ல ஒரு அகலமான கடாயாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா சின்னதில் வச்சு இது பண்ணோன்னா அந்த கிழங்கு நசுங்கிடும். அதனால் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய கடாயாக வச்சு நல்லா தாராளமாக வறுத்தோன்னா சூப்பராக இருக்கும். அது நல்லா ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெயோ ரீஃபைண்ட் ஆயிலோ ஏதோ ஒன்று விட்டு அதில் வந்து கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அந்த சோம்பு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்க்குறப்ப வறுக்கிறது நல்லா வாசமாக இருக்கும். போட்டு நல்லா மெதுவாக கிளறி கிளறி விட்டு நல்லா வேக விடுங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் நிறுத்தி பெரட்டி விடுங்க. நான் உடனே பிரட்டிட்டேன். கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு ஒரு சைடு நல்லா மொறு மொறுன்னு ஆனவுடனே அப்படியே கரண்டியை வச்சு அடுத்த சைடு திருப்பி விடுங்க. அப்படியே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா சூப்பராக வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நான் சாம்பார் ரசம் வச்சு தான் இது வறுத்துருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், நல்லா பெரட்டி எடுத்துட்டு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பார்த்து தான் போட்டிருக்கேன். கரெக்டாக இருந்துச்சானா உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்தா நல்லா தான் இருக்கும். மல்லித்தூள் கூட ஒரு ஸ்பூனு இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கனால நான் மல்லித்தூள் சேர்க்கலை. நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. எனக்கு கரம் மசாலா பிடிக்காது அவ்வளோவா, அதனால் நான் போடலை. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு கருவேப்பிலையை லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா அந்த கலர் அழகாக சூப்பராக கருவேப்பிலை வாசமும் அதில் நல்லா ஒட்டியிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் போடுங்க. கட்டாயம் செஞ்சிங்களா என்னன்னு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் போடுங்க தயவுசெய்து. பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.